இந்தாங்கம்மா, உங்க மகளுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, சந்தோஷமா வாங்கிக்கோங்க. குழந்தைய பத்திரமா வச்சுக்கோங்க, யாரும் பக்கத்துல வந்து பேசாதீங்க, புரியுதா? சீக்கிரம் குழந்தைய பார்த்துட்டு உள்ள கொண்டு போய் வச்சிருங்க. குழந்தை அம்மா கிட்ட தான் அதிக நேரம் இருக்கணும், புரியுதா? அம்மாவோட ஹீட்லேயே இருக்கணும்னு நினைக்கும். அச்சோ மேடம், ரொம்ப thanks madam. நாங்கள் ரொம்ப பயந்துட்டே இருந்தோம் ராணிக்கு ஏதாவது ஆயிருமோன்னு. நீங்கள் ஏதாவது உயிரையும் குழந்தையும் காப்பாற்றி கொடுத்தீங்க, உங்களுக்கு கோடி புண்ணியம் மேடம். என் பேத்தியை கொடுங்க மேடம், நான் தான் முத முதல்ல என் பேத்தியை கையில் வாங்குவேன். அதில் தான் ரொம்ப ஆசையாக இருந்தேன். பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்கம்மா. பார்த்துட்டு சீக்கிரம் கொண்டு போய் குழந்தைய உள்ளே வச்சிருங்க, புரியுதா? குகன் கண்ணு, குழந்தைய பார்த்தியா? அப்படியே உங்கள் அக்காவை உரிச்சு வச்சிருக்கா. உங்க மகன் ஜாடை கொஞ்சம் கூட இல்லைப்பா, பூரமே ராணியோட ஜாடம் தான் இருக்கு. அவளை மாதிரியே கண்ணு மூக்கு வாய் எல்லாமே அப்படியே இருக்குது. அம்மா, எனக்கு என்னமோ பார்த்தா மாமா மாதிரியே தாம்மா இருக்கு. காதெல்லாம் பாருங்களே, அப்படியே மாமா மாதிரி தான் இருக்கு. உங்களுக்கு பார்க்க அக்கா மாதிரி இருக்கு போல. யார் முக ஜாடையா இருந்தா என்ன, குழந்தை அழகா இருக்கு. நம்ம வீட்டுக்கு வந்த மகாலட்சுமிமா, நல்லா குழந்தைக்கு சுத்தி போடணும், கண்ணு வச்சுட்டேன் நானே. ஆமா கண்ணு, கண்ட கண்டவங்களாம் கூட கண்ணு வச்சிருவாங்க, சுத்தி போடணும். நீங்க குழந்தைய பார்த்துட்டீங்கல்ல, என்கிட்ட கொடுங்க. என்னோட பேத்திய நான் தூக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? சீக்கிரம் என் கையில கொடுங்க, நான் பார்க்கணும். அடடே என் கண்ணு, என் ராசாத்தி, உன்னை கண்ணில் பார்க்க நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா? அப்படியே உங்க அப்பாவை உரிச்சு வச்சு பறந்துருக்காளே. உன்னையும் உங்க அப்பாவையும் பக்கத்துல நிறுத்தினா ரெண்டு பேத்தையும் கண்டே பிடிக்க முடியாது. அப்பன் ஜாடை அப்படியே இருக்குது. இல்லை, ராணியோட ஜாடை தான் அந்த குழந்தைக்கு இருக்குது. தேவையில்லாம அப்பன் ஜாடை இருக்கு அது ஜாடை இருக்குன்னா நீங்கள் சொல்லாதீங்க. என் மகளோட ஜாடை தான் இருக்குது. இது எங்கள் வம்சாவளி, அதனால எங்களை மாதிரி தான் இருக்கும், சரியா? ஏமா, குழந்தைய வெளியே இவ்வளோ நேரம் வச்சுட்டு அவங்க ஜாடையா இருக்கு இவங்க ஜாடையா இருக்குன்னு பேசிட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட கொடுத்துட்டு என்ன சொல்லிட்டு போனேன்? வேகமாக போய் குழந்தைய வைக்கணும்னு சொன்னேன்ல. எல்லாரும் குழந்தை அழகா இருக்கு அப்படி இருக்குன்னு கொஞ்சுவாங்க, இவங்க மட்டும் வேற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட கொடுத்துட்டு அந்த குழந்தைய படாத பாடு பட்டுட்டு இருக்குது. நானும் அப்பா வந்து பார்த்துட்டு இருக்கேன், குழந்தை அவங்கள மாதிரி இருக்கு இவங்கள மாதிரி இருக்குன்னு மாற்றி மாற்றி நீங்கள் ரெண்டு பேரும் சொல்லி அந்த குழந்தை மேலே பாரத்தை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இது ஹாஸ்பிட்டல், உங்கள் சண்டை எல்லாத்தையும் நீங்கள் வீட்டில் போய் வச்சுக்கோங்க. இங்கே எல்லா குழந்தைகளும் தூங்கிட்டு இருப்பாங்க, நீங்கள் டிஸ்டர்பாக இருக்கக்கூடாது, சரியா? இல்லைன்னா வெளியே அனுப்பிச்சிருவேன்.